என்னடா சூரிய இறங்கி போச்சு.
வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்க. வா, இன்னைக்கு மஞ்சள் கலர் பிளாக் எல்லாம் மிக்ஸ் பண்ணி 21st keyboard அப்படித்தானே? நிறைய பேர் சொன்னீங்களா? தெரியல. எவ்வளவு பேர் வந்து போயிட்டாங்க?
எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா? வருவாங்களா? வருவாங்க. அப்ப நாங்க உட்காரும், உங்களை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போறோம். சரி, அப்ப ராணி என்று நினைச்சு உங்களுக்கு கிரீடம் போட்டாங்களா? இல்லை நீங்களே போட்டுக்கிட்டீங்களா? ஆமாடா, நான் ராணி தாண்டா அப்படின்னு தெரியலையா? சரி, யார் இந்த மேக்கப் போட்டது? சார் செலக்ட் பண்ணது யாரு? எல்லாம் ஆது ஐடியா. சாரி அன்னைக்கு வாங்கி தந்துவான். அப்ப உங்களோட ஐடியா என்னது?
மனசனா
அவசரம் அண்ணாவா? கொஞ்சம் குழப்பமா இருக்கு, என்ன பதட்டமா இருக்கா? இல்ல, மத்தவங்களுக்கு ஒரு வீடியோ எடுக்கும் போது ஹாயா தான் இருக்கு, நமக்குன்னு வரும்போது தான் கொஞ்சம் பதறும், அப்படித்தானே? ரைட். முதல்ல எங்க TND சப்ரி சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரியா, உங்களோட குடும்பத்துல பிறந்தநாள் நடந்தா நான் எப்பயும் அழைக்கப்படக்கூடிய ஒரு விருந்தாளி. நான் இல்லாட்டி நீங்க கேட்க விட மாட்டீங்களா? அப்படியே இல்லையா? சரியா, ஒரு பேச்சுக்காவது ஆமாங்கண்ணா அப்படி சொல்லணும், அப்பதான் எங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். ரைட். அப்ப இங்க வர முடியாத உறவுகள் ஏராளம், உங்களுக்கு சொந்தங்கள் தாராளம். வெளிநாட்டுல ரொம்ப கவலையோட இருக்காங்க. ஏன் சொல்லுங்க?
வேற முடியும்.
என்ன எக்ஸாம் நடத்துற மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க பக்கத்துல இருந்து. வர முடியலன்னு கவலைப்படுறாங்க என்ன? சரி, இரண்டு நாள் 21st திரும்பி வரா என்ன? அதை ஏன் கொண்டாடுறது தெரியுமா? பிறந்த நாள் 21 கொண்டாடுறது கீ பர்த்டேன்னு சொல்லி. கீ என்னதுக்கு தராங்க? கீ
அதான் 21 கீபோர்டு தான்.
ஆ கேட்கல. ரெண்டு 21st birthday key பர்த்டேனே கொண்டாடுறாங்க தெரியுமா உங்களுக்கு? நானே சொல்லுவா. அது என்னன்னா, எங்க பிள்ளைக்கு 21st ஆச்சு, கொஞ்சம் கஷ்டமா கிடக்கு, வீட்டுல வச்சிருக்கு. கல்யாணம் கட்டி அனுப்ப போறோம். வந்து ஒருக்கா பொம்பளைய பார்த்துட்டு போங்க. சுயம்பரம் யாருக்கு பிடிச்சிருக்கோ வந்து மனு தாக்கல் செய்யலாம். எங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு காட்டி வைக்கிறோம். ஓ, அனுப்ப போறாங்க வெளிநாட்டுக்கு.
என்ன அப்படித்தானே? அப்படியா இல்லடி? அளப்பொறியாடி கண்ணெல்லாம் கலக்கிற மாதிரி கிடக்கு. சரி, உங்களை இப்படி பார்த்தது இல்ல, இருந்தாலும் ஓகே. சரி, சாரியில் அழகா இருக்கீங்க, வாழ்த்துக்கள். வாழ்க்கை சிறப்பாகட்டும், இன்பங்கள் பெருகட்டும், துன்பங்கள் பறந்தோடட்டும். இந்த வருஷ பிறப்பான் வாழ்த்தையும் சொல்லுவோம். சரியா? அப்ப இந்த நாள் பிறந்துக்கிறீங்க, வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் கூடி இன்பங்கள் பெருகி நிறைய சொந்தங்கள் பெருகட்டும் வாழ்த்துறோம். சரி, ஒரு சாக்லேட் கூட வந்திருக்கு. ரைட்டா? வளமையா இங்க நிறைய பேருக்கு சாக்லேட் பிடிக்கும். ஏன்னா இங்க வந்தா பெரிய ஒரு பாஸ்கர் கண்டிப்பா வரும். சரியா? போயிட்டா இருக்கா? பேரமண்டா எங்களுக்கு தாங்க பாதிய பிரச்சனை இல்லை. தாரீங்களா? பெரிய மனசு, தாராள மனசு. கோயில கொண்டு போக முடியும். ரைட், நாங்கள வச்சிருவோம். பாஸ்கர் பிடிச்சிருக்கா? நீ முன்னு போய் மிக்கி சொல்லலாத, நீ ஆட்டையை பார்த்தா பிளான் பண்றேன். சரி, அடுத்தது கொடுங்க. ரைட், அடுத்தது ஒரு பழக்கூடை. சரியா? பழங்கள் சாப்பிடாதான் முகம் பொலிவா இருக்குமா? அப்படியே இல்லையோ? ஏ உண்மை சொல்லுங்க, பழங்கள் சாப்பிட்டா முகம் பொலிவா இருக்கும் இல்ல? இல்லையா? அவளுக்கு தெரியாத ஒரு பழங்கள் சாப்பிட நல்ல தானே? அப்படித்தானே? பழங்கள் சாப்பிட நல்ல. இந்த கரெக்டு, ஆப்பிள், வாழைப்பழம், கொய்யாப்பழம் நல்ல அதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கலாம். சரியா? அதனால நல்ல காரியம் வழியால பழங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மிச்சிருவாங்க. எடுத்துக்கொள்ளுங்க இல்லையா? சரி, அதான் வைப்போம். மிக்கி அதை வாங்கி வச்சு தான் நீங்க அடுத்து நம்ம பார்க்கணும். முன்னு போய் வாங்க. சரி, ஓகே. அடுத்தது உங்களுக்கு ஒரு பொக்கே வந்திருக்கு. சரியா? என்ன பொக்கே அது? காசு பொக்கே. எங்களை உள்ள போட போறாங்க. நீங்கள் செய்கிற வேலைகள். சரி, அதில் குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. சரியா? அது வேணும்னால் மஞ்சள் கலர்ல கொடுத்துருக்காங்க. நீங்க மஞ்சள் கலர்லாம் உடுப்பு போட்டீங்களா? ரெண்டபடியால மஞ்சள் காகிதம். சரி, என்னன்னு கெஸ் பண்ணிட்டு தான் ஓப்பன் பண்ணணும். அதுல என்ன இருக்கும் கண்டுபிடிங்க.
பார்க்கலாம்.
பார்க்காம சொன்னா என்னது என்னவா இருக்கும்னு சொல்லுங்க. பார்க்காம சொல்லணும்.
ரிங்கா இருக்கு.
மோதிரமா இருக்கும். நீங்களே வச்சீங்களா அவ்வளவு இல்லையா? வேறதா இருந்தா எனக்கு சரியா? மோதிரமா இருந்தா உங்களுக்கு அது சோரா?
ரிங்கா தான் இருக்கு.
சரி, ஓப்பன் பண்ணுவோம். ஆண்டவரே, அதுக்குள்ள வேறதா கிடக்கும். ஐயோ, மோதிரம் தானா? வா, மோதிரம் முடிச்சிருக்கா? சரி, அந்த வெப்பம் நாங்க புறா போடுவோமா? ஒரு நாள் கூப்பிட்டு வச்சு போடுவோம். என்ன? Right, super. Right, அடுத்தது கொடுங்க.
பார்க்கலாம்.
பாருங்க, நீ என்ன கண்டா பிடிக்க போறீங்க?
என்ன வந்தது? கை செயின். சரியா? அப்ப தங்க நகைகள் இன்னைக்கு வந்தாச்சு, மோதிரம் வந்தாச்சு, கை செயின் வந்தாச்சு. வேற ஏதாவது வேற எதிர்பார்க்குறீங்களா? காணும் காணுமே, இந்த பர்த்டேக்கு காணும். அப்ப நெக்ஸ்ட் பர்த்டேக்கு பார்ப்போம் மிச்சத்தை. அப்படியா? Right, super. அப்ப கட்சியை முடிச்சிருக்கா? சரி, இப்போ அதையும் ஒரு ஆளை கூப்பிட்டு நான் போட வைக்க போறோம். எல்லா பரிசும் கொடுத்து முடிஞ்சுதா? இவ்வளவு இருக்கா? எல்லாம் முடிச்சு. ரைட், வந்த பரிசு ரொம்ப பிடிச்சது
காசு
காசு தான் பிடிச்சிருக்கா. எங்க போறீங்க காசை கொண்டு? காசையும் பிடிச்ச சொல்லுங்க.
காசு தான் உதவும், எல்லாத்துக்குமே உதவும்.
என்னண்டு இது நல்ல தத்துவம் வச்சுக்கொள்ளுங்கடா. டேய், காசு தான்டா முக்கியம். தங்கம் எல்லாம் கிடக்கிற ஒரு பக்கம், நமக்கு காசு தான் முக்கியம். சரி, இப்ப அண்ணாக்கு எவ்வளவு தர போற?
சார் 29
எவ்வளவு தருவீங்க? அவ்வளவு. அதுல எவ்வளவு கிடக்கு? 50 கிடக்கு. அதுல 20 கிடக்குன்னா மிச்சம் 30 உங்களுக்கு. மிக்கி உனக்கு எவ்வளவு? அவன் ரெண்டே கேட்டுரு, அவன் கொடுக்குற முள்ள அடிக்கிறான், படாருன்னு கேட்டுரு. சரி, எங்களுக்கு அதெல்லாம் வேணாம். சரி, எங்களுக்கு கூட்டிக்கிட்டு போய் கேஎஃப்சில ஒரு நாள் சாப்பாடு, கேபிசில ஒரு நாள் சாப்பாடு, பீட்சா ஹட்ல ஒரு நாள் சாப்பாடு தான் கொடுத்தா காணும். அதுக்கே ஒரு 45 ரூபா. நமக்கு ஜோர் தான் முக்கியம். ரைட், இப்ப யாரை கூப்பிட்டு போடுவோம் நாங்க மோறது?
யார் இருந்தாலும்
யாருனாலும் ஓகே இல்ல உங்களோட விருப்பத்துக்கு அப்ப நாங்க இன்னைக்கு அம்மா அப்ப கை செய்ய போறது அக்காவுக்கு போடுவோம்.
அம்மா அக்கா கூப்பிடுங்க.
சரி, என்ன பிறந்தநாள் பிள்ளை விருப்பம் தானே? சரி போடுங்க. எங்கடா வா முறை முகத்தை வா பியூட்டி என்ன? ரைட், சூப்பரா. ரைட், அப்ப கைச்சே நாங்க போடுறாங்க இங்க சுஜேனி சரியா வா ஆத்தா
அம்மாவே போடுறேன், அம்மாவே போடுறேன்,
என்ன இல்லையாமா? அப்ப யாரு போட்டு விடுற கைச்சேனு?
அம்மாவே போடுறேன்.
அம்மாவே போட்டு விடுற. சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லர். ஆனா அம்மா இது கேக்கு நீ பிள்ளைக்கு தான் தெரியுது. உனக்கு நீயே செஞ்சு பிள்ளைக்கு மச்சிங்க போட்டு வர.
எனக்கு மேட்சிங்கா இல்லை.
ஓ,
அப்போ போய்ட்டு பிரச்சனை இல்லை, பிள்ளைக்கு சேர்ந்து
ஆனா வயசு மாத்தணுமே, 20 வருஷம் இல்லையே.
தெரிஞ்சுதா?
ரைட், கட்சியில பாப்போம் இருக்கா? பாப்போம். ஓகே, பிடிச்சிருக்கா?
ரொம்ப
பிடிக்க தானே வேணுமே. நான் அப்படிதானே? ரைட், சரி, இப்ப யார் கொடுத்தது என்றது தெரியுமா?
ஸ்ரீலங்காவா இல்லை ஃபாரின்?
ஸ்ரீலங்காவா இல்லாட்டி பொரினா? எங்க இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
Sorry.
பொருள் தான். பிற ஒரு கேள்வி வேற, ஸ்ரீலங்காவா அப்படின்னு. சரி, பொருள் யார் கொடுத்துருக்கணும்?
And
aunty கொடுத்துருப்பா. எந்த ஆண்டி?
Pendek.
ஆ, ரெமிண்டா ஆண்டி இந்த குடும்பத்தை விடுது இல்லை, ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருக்கு.
Pendek.
அப்படியே அப்படியே கேட்குறேன். இங்க சின்ன பிள்ளை முதலாம் ஆண்டுல கேள்வி கேட்பாங்க தெரியுமா? கண்ணை சிமிட்டி சிமிட்டி பதில் சொல்லும். அப்படிதாங்கடா. இந்த ரெண்டு தூக்குங்க, ஒண்ணு மட்டும் கிடக்கட்டும். ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆமா. சரி சரி, நினைக்க முடியும் கைக்குள்ள காணும். சரி, இப்ப என்னன்னு சொன்னால் வந்தது கொஞ்சம் கிஃப்ட் தான். சரி, அளவான கிஃப்ட் வந்துருக்கிட்டேன் உங்களுக்கு. அதுல ஒவ்வொரு கிஃப்ட்டும் வந்துட்டு ஒவ்வொரு ஆள் கொடுத்தது. சரியா? அது யாருன்னு நானே சொல்லிடுறேன், நீங்க ரொம்ப குழம்ப தேவையில்லை. உங்களுடைய food basket, chocolate basket, cash bouquet கொடுத்தது லண்டன்ல இருந்து நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய ரமிண்டா அவங்க தான். சரியா? ரைட். அதே மாதிரி மோதிரம் கொடுத்தது லண்டன்ல இருந்து மதுசன் அண்ணா தானே? அவர் கொடுத்தாரு. கைச்செயின் கொடுத்தது உங்களுடைய என்ன பெத்த ஆத்தா கைச்செயினை மட்டும்தான் போட்டா அப்படின்னு அம்மா கைச்செயின் போட்டான். சரியா? ஹாப்பியா? சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்?
Thank you so
அவ்வளவுதான். அப்படி இல்லை, உங்க பர்த்டேக்கு நான் ஒரு கால் செயினோ ஒரு வீடு பொட்டியானமோ நெத்தி சுட்டியோ வாங்கி தரேன், அப்படிதான்? என்னம்மா? சரி, ஒரு கேள்வி கேட்போம். எங்க போக போறீங்க? 24 ஆச்சு, நீ எங்க என்ன பிளான்? வீட்டு தான் இருக்க போறீங்களா? அப்ப எந்த நாட்டு போக போறீங்க? லண்டனுக்கா?
Oh, London.
போத்தான் போ, அம்மா தண்ணி விட்டு போக போறியாடி பாவம் மனுஷி. லண்டனுக்கு அப்போ விருப்பம். சரி, போயிட்டு இப்படி ஒவ்வொரு பர்த்டேக்கு எங்களுக்கு மேலே போகணுமா? சரி, ஆனா கொஞ்சம் அழுகையா இருக்கு, கவலையா இருக்கு. இங்க எல்லா சொந்தையும் மட்டும் அங்க போயிருக்கு. பரவாயில்லையா? பரவாயில்லையா? சரி, ஒரு ஹாப்பி பர்த்டே பாடுவோம் சார். பாடுவோமா? 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kajeni, happy birthday to you. Right. கண்ணாடி போட்டு மஜா தின்னா மிக நீங்க ஒழுங்காக ஒரு.